படிக்கிறா. பொண்ணு வந்து ஃபோர்த்து படிக்கிறாங்க. எனக்கு 33 ஆகுது ஏஜ். முரளிமா சீனிவாசன் ஹாய்மா. கூகுள் இருக்கே. முரளி சீனிவாசன் ஹாய் ரத்தாங்க. ஈஸ்வரன் நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொல்கிறாங்க கிட்டு பாப்பா. ஓகே கிரிஜா பாப்பா சொல்கிறாங்க கூகுள். டூ கூகுள் ஏன் டூ டூ துப்பாக்கி போலீஸ்கார பொண்டாட்டி வந்தா வாடி வர கட்டி போடி. ரொம்ப நல்ல குட் மார்னிங் ரூபன். வெங்காயம் கட் பண்ணுற கண்ணு எரியுது ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பாப்பா பேச மாட்டேங்குது கிரிஜா பாப்பா. ஐயோ அக்கா பேச மாட்டேன் கோகுல். எப்பா சுஜே 7:30 ஆயிடுச்சு, என்ன பண்ற? அரை மணி நேரத்தில் அவுத்து போட்டு ஆடணும், என் பிராணத்தை கொட்டிக்கணும். டென்ஷன் ஆகுதா இல்லையா? எந்திரிச்சு எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க? படிப்புன்றது மட்டும்தான் உங்களால் வச்சுக்க முடியும். எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறது உணரவே மாட்டேன்றீங்க. இல்லை என்ன ஏன்னா தப்பாக பேசுகிறீங்க, திட்டுறீங்க? முருகன் முருகன் ஏன்டா உனக்கு என்னடா ஆச்சு? வெட்டருவ எடுத்து வெட்டி போடுவோம் அவனை, தெரிஞ்சுக்க. அமர் மருமகனே welcome. தெய்வமே காலை வணக்கம் தெய்வமே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க தெய்வமே. என்னடா 2-3 தடவை ஃபோன் பண்ணாதீங்க, நீங்கள் எடுக்கவே இல்லை. இல்லை சகோதரரே, மொபைலை நேற்று வீட்டில் வச்சுட்டு 100 நாள் வேலைக்கு போயிட்டேன். நேற்று மொபைலை வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன் தோழரே. அருண்குமார் குட் மார்னிங் சகோதரர். ஹாய் சுரேஷ் அப்படிங்கிறாங்க குட்டி பாப்பா. ஹாய் குட்டி, காலை வணக்கம். ஹாய்டா, ஹாய்டியா, ஹாய்டாவா. வசனம் முக்கியம், லைவ் பாருடா. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சூரிய தம்பி, வாருங்கள். ப்ரஷ் பண்ணிட்டியா? டைம் என்ன ஆகுதுன்னு நாங்கள் பாரா. நீ எந்திரிச்சு போய் மண்ணு முட்டை மேலே உட்காந்துட்டு மண்ணை கலார்னுக்கிறியே, பச்சை புள்ளையா நீனு? உனக்கு யோசனையே கிடையாது, டைம் ஆகிடும் ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறது.
என்ன வாங்கிட்டு வரணும்?
எப்போதான் உணர்வுபூர்வமாக நடந்து போறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன வாங்கிட்டு வரணும்?
வர வரேன். ஐயா சாமி சகோதரர், கோபி சகோதரர் வாங்க, வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். Good morning, good morning, good morning, good morning.
10 ரூபாய்க்கு யாருக்கு?
10 ரூபா உனக்கு பாப்பாவுக்கு, ஆளுக்கு 5 ரூபாய் ஸ்கூலுக்கு. இந்த 200 ரூபா தான் அங்கே இருக்க வரது, காசு எடுத்துகிட்டு போயிட்டேன். சூரியபிரகாஷ் வணக்கம் சொல்கிறாங்க. எம்ஆர்கே வணக்கம், வாங்க வாங்க, லைவ்ல லைக் பண்ணுங்க.
ஓ 200 எடுத்துட்டியா? Good morning, good morning Ravichandran சகோதரர். பிரவீன் ஹாய். அனைவருக்கும் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல லைக் பண்ணுங்க. முட்டை நான் மூணு வாங்கிக்கிறேன், உருளைக்கிழங்கு வாங்கிக்க. முட்டை மூணு, உருளைக்கிழங்கு வாங்கிக்கணும். ஒரு பால் பாக்கெட்டு, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிக்கோ. ஒன்றே ஒன்று போதும். இதுக்கே 50 ரூபா செலவாயிடுச்சு. உங்கள் அப்பாட்ட நான் பதில் சொல்லணும். என்ன 50 ரூபாய்?
10 ரூபா தான், 5 ரூபா தான்.
என்னது?
பிஸ்கெட்.
10 ரூபா, 5 ரூபா தான் வாங்கிக்கிறீங்களா?
சரி, 10 ரூபா.
இப்போ திங்கிறதுக்கு ஸ்கூலுக்கு 5 ரூபா கொடுத்துட்றேன். திரும்பியும் 5 10 ரூபாய் பிஸ்கெட் ஆனால் ஒரு நாளைக்கு 20 ரூபா. சம்பாதிக்கிற காசு எவ்வளோ? உங்கள் அப்பா ஒரு நாளைக்கு 300 ரூபா தான் சம்பாதிக்கிறது. 5 ரூபா பிஸ்கெட் வாங்கினா ஆளுக்கு ரெண்டு பேர் எடுத்துக்கோங்க.
5 ரூபா என்னம்மா?
ஹாய் சேஸ், ஹாய் சூர்யா நண்பா. அனைவருக்கும் வணக்கம். தேநீர் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சூர்யா தம்பி.
போயிட்டு 10 ரூபா பிஸ்கெட் வாங்கிக்கிறோம்.
ஏதாச்சும் பண்ணு தம்பி, ஒன்று விட்டு சொல்லி புரிய வைக்க முடியாது. எப்பா ஒரு சீக்கிரம் வா. ஆ ஏன் மாமி போயிட்டா மாமி, எதுவும் நினச்சிக்காதீங்க. சக்தி சக்தி என்ன யோகேஷா ஹாய்மா. வணக்கம். நான் மதுரை செல்வ ஆர்மி. எப்படி இருக்கீங்க? வணக்கம், வாங்க மதுரை செல்வ சகோதரரே. நண்பா சாப்பிட்டு கிளம்ப போறேன் நண்பா. ஐயோ டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா காசு கேட்கறதுக்காக காலையிலே வந்துட்டாங்க. என்ன பேச முரளிமா அவு சூப்பர், thank you தங்கம். சக்தி தம்பி வாங்க, வணக்கம்.